நம்முடைய முன்னோர் தகப்பனார் ஆதாம் ஏவாளுக்கு நல்ல காரியத்தை ஆண்டவர் கொடுத்தாரு. பிசாசு என்ன செய்தான்? பொல்லாங்க எடுத்து காட்டினான். அப்ப பொல்லாங்குக்கு நேரா அவங்க போயிட்டாங்க. நல்லதை தான் ஆண்டவர் கொடுத்தாரு. அப்போ நல்லதும் பொல்லாங்கும் இதில் அடங்கி இருக்கிறது. நான் பொல்லாங்க எனக்கு வேணாம், கஷ்டம் கவலை கண்ணீர் நான் பேசணும்னு அவசியம் இல்லை. எனக்கு தேவை ரட்சிப்பு, காருண்யம், தயவு, தேவ கிருபை. இதை நான் நல்லதை எடுத்து பேசுவேன், அவ்வளவுதான். பொல்லாங்க பேசுறதுக்கு வேற கூட்டம் இருக்குது, அது பேசிக்கிட்டோம். நீங்க நல்லதை பேசுங்க, தேவன் நலமாகவே செய்வார். கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லாமா? நலமானவைகள் எடுத்துப்போம். நல்ல காரியங்கள் வேதத்தில் இருக்கிறத நம்ம பார்ப்போம், நல்ல விஷயங்களை படிப்போம். தேவன் தாமே உங்கள் இருதயத்தில் ஒரு சமாதானத்தை தந்து பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென். யோவான் எழுதின சுவிசேஷம் 16வது அதிகாரம் 32வது வசனம். அந்த நாளிலே நீங்கள் என்னிடத்திலே ஒன்றும் கேட்க மாட்டீர்கள். மெய்யாக மெய்யாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். அவருடைய நாமத்தினாலே நீங்கள் கேட்கிறதை, அதாவது நீங்க என்ன கேட்கிறீர்கள் என்பதை நீங்கள் முதலாவது அறிந்து கொண்டால், நீங்கள் என்ன கேட்கிறீர்கள் நீங்கள் பெற்றுக்கொண்டால் அதை பிதாவினிடத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அதே 24வது வசனம், இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள். சொல்லுங்க பக்கத்தில் பார்த்து, கேளுங்கள். யார் நாமத்தினால? இயேசுவின் நாமத்தினாலே. நீங்கள் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் கேட்கும் பொழுது அப்பொழுதுனா ஆகுமா, உங்களுக்கு நிறைவாய் கிடைக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். ஆமென். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். அப்போ இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவர் வார்த்தைகளை பயன்படுத்தி நீங்கள் கேட்கும் பொழுது அது எல்லாவற்றையும் நீங்கள் நிறைவாக நிறைவாக நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் அவர் வார்த்தையின் மூலமாக. யார் மூலமாக? தேவனுடைய வார்த்தையின் மூலமாக. அந்த வார்த்தை விசுவாசத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். ஆமென். விசுவாசம் ஜெபத்தை செயல்பட செய்யும். முதல்ல என்னது? விசுவாசம். அந்த விசுவாசம் இருந்தாதான் நீங்க சர்ச்சுக்கு கூட வந்திருக்க முடியும். நீங்க நான் சர்ச்சுக்கு போக போறேன், ஆண்டவர் ஒரு வார்த்தை பேசுவார், அந்த ஒரு வார்த்தை தான் என்ன வாழ வைக்க போகுது என்ற விசுவாசம் இருந்தாதான் நீ வர முடியும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். அப்போ அந்த விசுவாசத்தின் அடிப்படையில் நீ வாழும் பொழுது ஜெபம் செயல்படும். ஆமா, விசுவாசம் இல்லாம ஜெபிக்க முடியாது. முதல்ல விசுவாசம், அதுக்கப்புறம் தான் ஜெபம். அப்ப முதல்ல நீ ஒரு காரியத்தை உள் வாங்கிட்டீங்கன்னா ஜெபம் கேட்கப்படுதுன்னு அர்த்தம். ஜெபம் ரொம்ப நேரம் பண்ணணும் அவசியமே இல்லை. விசுவாசம் தான் உனக்குள்ள ரொம்ப நேரம் கிரியை செய்யணும். விசுவாசம் ஒரு செகண்ட்ல உடையும்.
ஜெபத்தை நின்னுக்கிட்டு அது பாருன்னு பேசலாம், அது இல்லை. ஆனா விசுவாசத்துல நீ உறுதியா நின்னா அந்த ஜெபம் உடனே அங்க வேலை செய்யும். ஜெபம் என்பது உப்பு மாதிரி. ஒரு பானை சோறு விசுவாசமா இருக்குது, ஒரு பானை உப்பு எடுத்து கொட்ட முடியாது. அதுல நிறைய பேர் அப்படிதான், ஜெபம்னா ரொம்ப நேரம் ஒரு பானை உப்பு கொட்டுறான். இல்லை, ஒரு சிட்டிக்கு போட்டா போதும், ஒரு கரண்டி, ஒரு கைப்பிடி சாப்பாடு இருக்குது, சாப்பாட்டுக்கு அந்த தட்டில் போட்டுக்கிற சாப்பாட்டு அளவுக்கு நம்ம கொட்டிக்கிறோம் தூக்கி. இல்லை, ஜெபம் என்பது உப்பு மாதிரி, சும்மா அதுக்கு தேவைக்கடி போட்டு பாருங்களேன், அந்த விசுவாசம் ருசியா இருக்கும். கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. தேவன் இப்படிதான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆனால் தான் இயேசு கிறிஸ்து எந்த இடத்துலையும் பாருங்களேன், அவர் போய் ஒரு வார்த்தை தான் அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும். காரணம் என்ன? அவர் தனிமையாய் தேவனோடு இருந்தார். தனிமையா இருக்க வேண்டிய காரியங்களை ஜெபத்தின் பங்குல பேசும்போது அது இன்னும் அழகா இருக்கும். ஜெபம் என்பது என்ன என்பதை நம்ம வருகிற நாட்களை நம்ம பார்ப்போம். அப்ப இப்பொழுது வார்த்தையை குறித்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். விசுவாசம் ஜெபத்தை என்ன செய்யுமா? இன்னும் உங்களுக்கு அதிகப்படுத்தி விட்டுரும். ஆமா, நீங்க எப்ப போனாலும் ஜெபம், வந்தாலும் ஜெபம், நின்னாலும் ஜெபம், பேசியிருந்தாலும் ஜெபம், 100 பேர்ல நின்றாலும் ஜெபம், எங்க இருந்தாலும் அது கிரியை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்ப காரணம் என்ன? விசுவாசம் உங்களுக்கு வந்துடணும், ஃபெய்த் உங்களுக்குள்ள இருதயம் ஆளுகை செய்யணும். ஆமா, சந்தேகமே இருக்காது, குழப்பமே இருக்காது. நீங்க ஜாலியா நீங்க என்ன பண்ணலாம், கர்த்தருக்குள்ளே மனமகிழ்ச்சியா இருப்பது தான் அவருக்கு தருகிற நீங்க பெரிய ஒரு ஆராதனையே. நீங்க கிறிஸ்துவுக்குள்ளே பலனாக இருக்க வேண்டும். ஆமென். விசுவாசம் இல்லாமல் ஜெபம் செயல்படாது. சொல்லுங்க பக்கத்துல பார்த்து, விசுவாசம் இல்லாமல் ஜெபம் செயல்படாது. ஆனா ஜெபம் இல்லாம விசுவாசம் செயல்படும். கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லாமா? ஆமென். ஆமா, எதுவுமே நீ பண்ணலன்னா விசுவாசம் செயல்படும். நிறைய காட்சிகளை, நிறைய செய்திகளை, நிறைய சாட்சிகளை நான் அப்படி சொல்ல முடியும். எதுவுமே செய்ய முடியாத போய் நிற்கும் போது ஆண்டவரே நம்பி அந்த ஒரு விசுவாசத்தோட போகும்போது கர்த்தர் அதை காரியத்தை வாய்க்க செய்வார். ஆமா, நிறைய நேரத்துல பாருங்க, நம்ம ஜெபிக்கிறேன் ஜெபிக்கிறேன் ஜெபிக்கிறேன்ட்டு தேவன் ஜெபித்து தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற நிறைவுகளை விசுவாசிக்காமல் ஜெபத்தினால் ஏமாந்து போன கூட்டங்கள் ஏராளம். ஆமா, இவங்க என்னமோ தனியா நின்று தனியா கொல்ல, இவங்க தனியா இரும்பு எடுத்து தனியா பற்றை போட்டு தனியா கறி போட்டு நெருப்பு சுத்தி தனியா கத்தி அடிச்சு மரம் வெட்டுறதுக்கால இன்னொருத்தன் மர தொட்டியை வச்சிடறான். கையை தட்டி ஆமேன்னு சொல்லுங்களேன். இன்னைக்கு நிறைய ஜெபங்கள் அப்படிதான் இருக்குது. இல்லை, கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடித்தார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். அவர் வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன். ஏன்னா அநேக காரியத்திலே நான் பின்வாங்கி போக முடியும், மறந்து போக முடியும். என் சிந்தைகள் தாறுமாறாய் போகிற நேரத்தில் என்னை நிலைநிறுத்துவது தேவ விசுவாசம் மாத்திரமே. அந்த நம்பிக்கை ஒவ்வொரு விசுவாசிக்கும் வரணும். அந்த நிறைவோடு கர்த்தரை பேசுங்க, கர்த்தரிடத்துல ஆராதிங்க, தேவனுடைய ஆலயத்துக்கு வாங்க, ஜெபிங்க, ஊழியம் செய்யுங்க, எல்லாம் செய்யுங்க. எப்படி தெரியுமா? உங்களை முற்றிலும் தகுதிப்படுத்தி இருக்கிறார். அந்த விசுவாசம் உங்களுக்கு வேணும். நீங்க தனியா போய் அதுக்காக எதுவும் நிக்க தேவையில்லை. நீங்க இருதயத்தை அவருக்கு நேராக ஒப்பு கொடுத்து நீங்கள் விசுவாசத்தில் வளருங்கள். தேவனுடைய வார்த்தை அவர் பேசின நாட்களில், அதாவது ஆதியாகமம் புஸ்தகத்தில் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார்னு பேசி அவர் எப்படி ஆரம்பித்தாரோ அதே வல்லமை இன்றும் இப்பொழுதும் இனிமேற்பட்டும் உனக்குள்ளும் எனக்குள்ளும் அது கிரியை செய்து கொண்டிருக்கிறது. எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது? தேவன் எப்படி பேசினாரோ ஆரம்பத்துல அந்த வார்த்தை அன்னைக்கு பேசிட்டாருங்க, கடை முடிஞ்சது அப்படின்னு இல்லை. ஒரு பெரிய ஒரு அரசியல் தலைவருங்கெல்லாம் பழைய முன்னோர்கள் பேசின இதெல்லாம் போடுவாங்க ரெக்கார்டு. அவங்க பேசுனதை பார்ப்போம். அவங்க பேசிட்டாங்க, நல்லா இருக்குது, இனி அவங்க பேச போறதில்லை அப்படின்ற வார்த்தை இல்லை இது. அவர் என்று பேசினாரோ அதே வார்த்தை உனக்குள்ளே இப்ப கிரியை செய்து கொண்டிருக்கிறது. இயேசு பேசிட்டாருங்க. இயேசு பேசினார். 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக அவர் பேசின அதே வார்த்தை இன்றும் ஒவ்வொரு விசுவாசிகள் வாயிலிருந்து கிரியை செய்கிறது. கையை தட்டி நன்றி சொல்லுங்க. உங்கள் மூலமாக கிரியை செய்கிறது. நீங்க பேசினா அற்புதங்கள் நடக்கும். நீங்க பேசினா ஊழியங்கள் ஜெயிக்கும். நீங்க பேசி பேசி தான் கர்த்தர் இந்த ஊழியத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. நான் நிறைய இடத்துல சொல்லுவேன், சபை மக்கள் நீங்க பேசி ஜெபிக்கிற ஜெபந்தான் சபையை வாழ வைத்து கொண்டிருக்கிறது. ஆமென். நீங்க பேசுறீங்க, நான் பேசுறேன், தேவன் நமக்காக பரிந்து பேசுகிறார். அப்போ நமக்காக இந்த காரியத்தை கர்த்தர் செய்கிறார் என்ற விசுவாசம் நமக்கு முதல்ல வந்துச்சுன்னா நம்ம செய்கிற எல்லா செயல்களிலும் கர்த்தர் மகிமைப்படுவார். ஆமென். அல்லேலூயா.